Hello guys, welcome to Tamil Kumaran channel. இன்னைக்கு வந்து நம்ம இருளர்களுடைய முன்னேற்றம், அவங்களோட வாழ்க்கை நிலையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வந்து வெறும் கூரை வீடு மட்டும் இருந்துச்சு. இப்போ நம்மளுடைய வீடியோ மூலமாக இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்த்தோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து வெற்றி தான். அதுவும் இவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இருக்குது. அதுவும் இவங்களுடைய உணவு முறை எல்லாமே வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. இப்போ வந்து நம்ம பார்க்குறோம், ஸ்கூலுக்கு போகாமல் அரசு தரப்புல என்னதான் இவங்களுக்கு வசதி செஞ்சு தந்தாலும், ஆனால் இவங்களுடைய நிலைமை வந்து மாறாமல் மாற்றிக்காம அப்போது இருந்த மாதிரியே இப்போ இருக்காங்க.
என்று நினைத்தாயோ?
ஆனால் இதில் வந்து ஒரு சில குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கும் போகிறாங்க. அரசு தரப்புல வந்து பாடகம் பாடப்புத்தகம், வீடு, முறையான வீடு, அது போன்ற பல்வேறு திட்டங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனாலும் ஒரு சில பேருக்கு வந்து வீடு வசதி இல்லாமல், படிப்புக்கு ஏற்ற சூழ்நிலை இல்லாமல் இந்த ஆளுங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கு. அதனால கண்டிப்பாக அரசும் தன்னார்வலர்கள்லாம் இவங்களுக்கு வந்து முறையான திட்டங்கள், உதவிகளை வந்து செய்யணும். நம்ம சேனல் சார்பாக வந்து கேட்டுக்கிறோம். இப்போ நீங்களே வந்து பார்க்குறீங்க, இந்த இடம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. வீட்டுக்குள்ளேயே சமைக்கிறாங்க. ஒரு சின்ன தீப்பொறி பட்டா கூட வீடே எரியிற அபாயத்துல இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இவங்களுக்கு இருக்கு.